எங்களுக்கு டைம் கொடுக்காம எப்படி சார்?
மேடம், டைம் எவ்வளவோ கொடுத்தாச்சு மேடம். நீங்க நீங்க கேமரா ஆஃப் பண்ணுங்க, நாங்களும் ஆஃப் பண்றோம்.
அவர் வந்ததுல இருந்து எடுத்துட்டு இருக்காருமா?
சரி, நீங்களும் ஆஃப் பண்ணுங்க, சார் ஆஃப் பண்ண சொன்ன முடிஞ்சு போச்சு.
அவர் வந்ததுல இருந்து எடுத்துட்டு இருக்கா? நான் ஆபீஸ் பார்த்துட்டோமா, போயிடுமா?
நீங்க
அது ஓகே, புரியுதா?
நீங்க நீங்க ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க.
எப்படி இருந்தாலும் புரியுதா?
பொறுமையா சொல்றத கேளுங்க.
அம்மா, அவரா அம்மா, அவர் ஆஃப் பண்ண சொல்லுங்கம்மா.
இல்ல, நீங்க ஐயா, ஐயா, ஆஃப் பண்ணுங்க ஐயா.
அவர் வந்ததுல இருந்து எடுத்துட்டு ஸ்டாஃப் ஒர்க் பண்றவங்க நாங்க இங்க இருக்கிறோம்.
நீங்க ஒர்க் பண்ணுங்க, அதுதான் அவர் போன் போடுறாருன்னு சொல்லியாச்சு.
இருங்க, அவருக்கு போன் போட்டு கொடுக்குறேன், நீங்க பேசுங்க.
அரசியல் பிரமுகர் ஒருவர் எழுபத்தி ஏழு வயது முதியவரின் வீட்டை பன்னிரண்டாயிரம் ரூபாய் வாடகை தருவதாக எடுத்து ஐந்து வருடங்களாக வாடகையே கொடுக்காமல் கொலை மிரட்டல் விடுத்ததாக சட்ட போராட்டம் நடத்தி நீதிமன்ற உத்தரவின்படி அதிகாரிகளுடன் சென்று வீட்டை முதியவரிடம் ஒப்படைக்க முயன்றபோது நடந்த சம்பவம்தான் இது.
உடைக்கிற இதெல்லாம் நல்லது இல்ல பாருங்கம்மா.
அதெல்லாம் எடுங்க.
இதெல்லாம் பாருங்க, உடைக்கிறாரு. இதெல்லாம் நல்லது இல்லைங்க. ஏன் அராஜகம் பண்றீங்க?
நான் தூக்கு தூக்கு தம்பி.
அராஜகம் பண்ணாதீங்க. பாருங்க, நான் தான் சொல்றேன்.
மேடம், நீங்க ஒரு லேடி மேடம், ஒரு நிமிஷம் இருங்க.
ஹாஃப் அன் ஹவர் சொல்லியாச்சு sir, half an hour சொல்லியாச்சு.
நீங்க ஒரு lady
சொல்லுங்க, ஹாஃப் அன் ஹவர் சொல்லியாச்சுங்க.
மேடம், அந்த கோர்ட் ஆபீஸ் டிபார்ட்மெண்ட் மேடம்.
ஆஃப் இருங்க, ஹாஃப் அன் ஹவர் சொல்லியாச்சுங்க.
சரி, ஓகே.
ம், தூக்கு
ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றேன், நீங்க வெயிட் பண்ணலைன்னா எப்படி இது? ஆ?
தூக்கு தூக்கு.
தென்சென்னை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளராக இருப்பவர் முத்துமாணிக்கம். சென்னை ஈசிஆர் பகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்தி ஏழு வயது முதியவர் ஒருவரின் வீட்டை பன்னிரண்டாயிரம் ரூபாய் மாத வாடகைக்கு எடுத்துள்ளார் முத்துமாணிக்கம். ஆனால் ஆறு மாதங்களே வாடகை கொடுத்தவர் அதற்கு பிறகு வாடகை கொடுக்கவில்லை என்றும் வாடகை பணம் கேட்ட முதியவரை கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த வீட்டின் மூலம் கிடைக்கும் வாடகை பணத்தை வைத்து முதியவரும் அவரது மனைவியும் மருந்து மாத்திரைகள் வாங்கி வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் சென்னை நீலாங்கரை காவல் நிலையத்தில் முதியவர் புகார் கொடுத்த போதும் அரசியல் செல்வாக்கால் இன்ஸ்பெக்டரிடம் நிர்பந்தம் செய்து புகார் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தியுள்ளார் அந்த முதியவர். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் விஏஓ உள்ளிட்டோருடன் வந்து வீட்டை அந்த முதியவரிடம் திரும்ப ஒப்படைக்கும் போது முத்துமாணிக்கத்திடம் பணியாற்றும் ஊழியர் என கூறிக்கொண்டு பெண்மணி ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்தபடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நாயே வந்துட்டு சார்.
இவ்வளவு தூரம் சவுண்டா பேசுறீங்க மேடம்.
நான் சவுண்டே பேசுறேன். என்ன எல்லாரும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணீங்க.
ஆர்என்டிஓபி ஆர்என்டிஓபி ஆனந்த் போன்ல எப்ப பண்ணும்?
ஒரு லேடிஸ் உள்ள உட்கார்ந்து
ஆ, எடுத்து வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு.
சரி, நான் ஒண்ணும் சொல்ல மேடம், கொஸ்டின் நான் எங்க உடைச்சிருக்கேன்?
நீங்க வீடியோ பண்ணுங்க சார்.
உடனே காமிங்க வீடியோல.
எங்க உடைச்சிருக்கு மேடம்?
தவறா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது.
எங்க உடைச்சிருக்கு?
இந்த நிலையில் இதுகுறித்து ஆடியோ வெளியிட்ட இசிஆர் ஈஞ்சம்பாக்கம் பகுதி நலச்சங்கத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பொன் தங்கவேலு என்பவர், ஒரு கட்சிக்காரருக்கு வாடகைக்கு வீடு விட்டது தவறா? இனி இந்த முத்துமாணிக்கம் வேறு ஒரு இடத்தில் சென்று இப்படிப்பட்ட சீட்டிங்கில் ஈடுபடக்கூடாது. வீட்டை மட்டும்தான் மீட்டிருக்கிறோம். ஐந்து வருட வாடகைக்கு சட்ட போராட்டம் நடத்த அந்த முதியவரிடம் தெம்பு இல்லை, எங்களிடமும் பணம் இல்லை என உருக்கமாக பேசிய ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இது பிஜேபியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர், இந்த பகுதியுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துமாணிக்கம் சொல்லிட்டு ஒருவர் வந்து வீடு எடுத்தார். வீடு வந்து வாடகை கேட்டார். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஏரியா குடுத்தனம் வர்றாரு. ஒரு முதிய ஒரு வீடு, எழுபத்தி ஏழு வயசு முதியவருடைய வீடை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை பேசி அந்த வாடகை ஒரு ஆறு மாதம் கொடுத்துருப்பார். அதுக்கு மேலே அந்த வாடகை கொடுக்கல. ரொம்ப ஒரு சட்ட போராட்டம் வந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் போட்டு இப்போ ஆலந்தூர் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லி, சோழிங்கநல்லூர் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லி, கோர்ட்டு தபாலி லோக்கலில் ஈஞ்சம்பாக்கமுடைய வில்லேஜ் ஆஃபீஸர் விஓ மூலியமாக எல்லோரும் வந்து அந்த இருக்கிற பொருளையெல்லாம் க காலி பண்ணிவிட்டு அந்த வீட்டை பெரியவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கா. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ வருது. ஒரு வீடை வாடகைக்கு விட்டது, ஒரு கட்சிக்காரர்களுக்கு வாடகைக்கு விட்டது தப்பாயா? அப்படி வந்து இது பண்ணுது. இதே மாதிரி முத்துமாணிக்கம் இந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை வீடு இல்லாத வீடு வாங்கி தர்றேன், கேஸ் எழுதி தரேன், லோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றாடங்காட்சியை சாதாரண கூலி வேலை பார்க்குறவ, என்னென்ன வேலை பா இது கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறா இவங்களையெல்லாம் இப்போ இது ஏமாற்றி சீட்டிங் பண்ணி அந்த பொழப்பு நடத்திக்கிருந்தாப்புல. இப்போ அந்த வீட்டை வந்து எடுத்து முதியோர்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. இதை வந்து யாராச்சும் ஒரு ஆள் வெளியே கொண்டாந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த திருடன் வந்து இன்னொரு இடத்துல போய் இதே மாதிரி வீடு எடுத்து யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய இது தாழ்மையான வேண்டுகோள். இந்த அஞ்சு வருஷமும் இப்போ வீட்டை தான் மீட்டு எடுத்திருக்கோம். ஆனால் அந்த அஞ்சு வருஷம் வாடகையும் இல்லை, இது இல்லை. இனிமேல் நீ வாடகை வேணும்னா அவன் மேலே இன்னொரு கேஸை போட்டு நாங்கள் போகிறதுக்கு அவ்வளவு அவ்வளவுடைய அவருக்கு அவ்வளவு வசதியும் இல்லைங்க. எங்கள் நலச்சங்கத்துலேயும் அவ்வளவு ஃபண்டும் இல்லை.